ICU-வில் மன்சூர் அலிகான் விஷம் கொடுக்கப்பட்டதா? வெளியான பரபரப்பு தகவல். தமிழகத்தில் நாளை பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. முதற்கட்ட வாக்குப்பதிவில் வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் நடிகர் மன்சூர் அலிகான் வேட்பாளராக சுயேட்சை சின்னத்தில் களம் இறங்குகிறார். இந்த நிலையில் அவருக்கு திடீரென்று உடல்நல பிரச்சினை ஏற்பட்டு மருத்துவமனையில் இருந்த நிலையில் தற்போது மன்சூர் அலிகானே பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரை நேற்று மாலை 6 மணியோடு முடிவடைந்த நிலையில் நடிகர் மன்சூர் அலிகான் தீவிரமாக வேலூர் தொகுதியில் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வந்தார். நேற்று காலை முதல் ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிரமாக பரப்புரையில் ஈடுபட்டு வந்தார். அப்போது குடியாத்தம் பகுதியில் பரப்புரையில் ஈடுபட்டிருந்தபோது அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அவரை வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை KK நகர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த மன்சூர் அலிகானுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் நடிகர் மன்சூர் அலிகான் தற்போது அறிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அதில் நேற்று குடியாத்தம் சந்தையில திரும்பி ஒரு இடத்துல கட்டாயப்படுத்தி பழ ஜூஸ் கொடுத்தாங்க, அதுக்கு பிறகு மோர் கொடுத்தாங்க, அதை குடிச்சதுமே வண்டியிலிருந்து விழ இருந்தேன், அடிவயிறு வலி தாங்க முடியாம மருத்துவமனையில சேர்த்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் மருத்துவர்கள் எனக்கு விஷமுறிவு, நுரையீரல் வலி போக ட்ரிப்ஸ் கொடுத்திருக்கிறார்கள், இன்று மாலைக்குள் சாதாரண வார்டுக்கு மாற்றுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அவர் களத்தில் கணிசமான வாக்குகளை சேர்த்து வைத்திருந்ததாகவும் முஸ்லிம் வாக்குகள் அதிகப்படியாக கவர்ந்ததாலும் வேண்டும் என்றே இதுபோல அவருக்கு யாரோ செய்திருப்பதாக கூறப்படுகிறது.
வழிநடத்தக்கூடிய மூத்த முன்னோடிகளே, my respectful greetings to all our mothers and fathers and grandfathers and grandmothers who are present here. It's been a wish for me for the last one year that I should come here and meet you, have a chat with you, talk to you. கடந்த ஒரு வருட காலமாகவே இங்கே வந்து உங்களோட ஒரு மாலை பொழுது உங்களோடு அமர வேண்டும், உங்களோட நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுத்தார். 8 மாத காலமாக என் மண் என் மக்கள் யாத்திரை முழுவதும் வீதியில தெருவில் நடக்க வேண்டிய சூழ்நிலை. அது நடந்து முடிந்தவுடன் நம்முடைய பாராளுமன்ற தேர்தல், இதற்கான பரப்புரை. அதனால் நேற்று நான் மிக மிக உறுதியாக இருந்தேன். கடைசி நாள் நம்முடைய பிரச்சாரம் இருக்கு, நாளை நான் எங்கேயும் போகக்கூடாதுங்க, சைலன்ஸ் பீரியட், நிச்சயமாக இங்கே வந்து என்ன ஆனாலும் உங்களை சந்தித்து விட்டு செல்ல வேண்டும் என்பதில் மிக மிக உறுதியாக இருந்தேன்.
ஆண்டவனுடைய பாக்கியம் இங்கே வந்து உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள்லாம் உலகம் முழுவதுமே கோல வச்சு கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களுடைய குழந்தை செல்வங்கள் எல்லா இடத்துலையும் பெரிய மனிதர்களாக இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் அமைதியான ஒரு வாழ்க்கை, ஒரு கடைசி காலத்துல நம்முடைய இந்து புராணங்கள் என்ன சொல்கிறதோ முழுவதுமாக முழுவதுமாக வனத்தில் சென்று வாழ சொல்கிறது. முழுவதுமாக எல்லா ஆசை பாசையெல்லாம் துறந்து எல்லாத்தையும் விட்டுவிட்டு நம்மை உள்நோக்கி எடுத்து செல்லக்கூடிய பயணத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். நம்முடைய இந்து தர்மத்தில் இது நான்காவது பயணம். இது மிக முக்கியமான பயணம். எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. ஆனா நீங்க ரொம்ப கான்சியஸா you have taken a call that this is the time to look inward. We have crossed the three phases, all of you, our elders here have crossed all the three phases. You have seen life, you have made money, you got children, you made your children to grow up, you gave them a life.